ஹாய்ங்க, ஃப்ரீயாக இருந்தீங்களா? லைவ் வாங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மழை வருதுங்க, மழை வருது. காலையிலேருந்தே மழை. காலையா? நைட்லேருந்தே மழை, நல்ல மழை. கரண்ட்டும் இல்லை. ஹாய், வணக்கம், வாங்க, welcome. யார் எங்கேருந்து லைவ் வந்திருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வாங்க வாங்க வாங்க, welcome welcome welcome. பா, கரண்ட் வந்துருச்சு.
ஹாய் ராகுல், வாங்க, welcome, வணக்கம். Welcome to my live. தூத்துக்குடியில் இருக்கும் உப்பு சங்கம் தலைவி தான். வாங்க, வணக்கம். பாசத்துக்கு பஞ்சமில்லை, பஞ்சாயத்துக்கு பயம் இல்லை. வாங்க வாங்க வாங்க, welcome. சாப்பிட்டீங்களா? எங்கள் ஊர்லலாம் செம்ம மழைங்க. நைட்ல இருந்தே மழை வந்துன்னே தான் இருக்குது. இன்னமும் மழை தான், நிற்கவே இல்லை மழை. வாங்க ஹரி, வாங்க. நல்லா இருக்கிறேங்க. மழையில் மிகவும் நனைந்து விட்டேன். சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன நினைச்சியா? நல்லா குளிச்சுன்னா ஒரே அடியா போக வேண்டியதான் சொர்க்கலோகத்துக்கு, இல்லைங்களா? உண்மைதானே? அதுவும் இப்பதான் சீசன் ஆரம்பிச்சிருக்குது, மழை ஆரம்பிச்சிருக்குது. இந்த டைம்ல போயிட்டு நான் குளிச்சேன்னா அவ்வளோதான். அதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். ராஜபாளையத்தில் மழையே வரல. மழை வரலைங்களா? ஐயோ, என்ன சொல்றீங்க போங்க. கதவு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. மழை அதிகமாக வர்றதுனால கதவு கூட ஓப்பன் பண்ண முடியல. சாரல் சாரல் மழை வருது, சாரல் அடிக்குதா, அதனால கதவு கூட க்ளோஸ் பண்ணி தான் வச்சிருக்கிறேன். அந்த அளவுக்கு மழை. என்ன பதிலே இல்லை, என்ன பதில்? ஹாய், வாங்க, welcome. அண்ணாய் வாங்க வாங்க வாங்க. நினைக்கலங்க. மழையில் நனைந்தவர்கள் எல்லாம் மேலே போயிடுவார்களா? சும்மா ஏதாவது சொல்லாதீங்க. டெய்லி எங்கள் ஊரில் மழை என்னைக்காவது ஒரு நாள். எல்லாரும் போக மாட்டாங்க. ஒரு சிலவங்களுக்குன்னு ஒரு ஒரு ஹெல்த் கண்டிஷன் ஒன்று இருக்குது இல்லைங்களா? அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஹெல்த் கண்டிஷன் இருக்குது. அந்த ஹெல்த் கண்டிஷன் பொறுத்து தான் வந்து இருக்குது. நீங்கள் எப்படி நனையிறவங்க எல்லாரும் போக மாட்டாங்களான்னு கேட்குறீங்க? சொல்லுங்க. நனைஞ்சா காய வைக்கணும். அதான் கேட்டேன். நானும் நைட்ல இருந்து என்னது துவைச்ச துணியை நேத்துல இருந்து காய வச்சிருக்காங்க பாருங்க.
நேத்து ஈவினிங் துவச்சது காய வச்சுக்கிறேன், காயல காயல. நானும் உள்ள ஃபுல்லா எடுத்துட்டு வந்து போட்டு வச்சுட்டேன். ஒரு இடத்தில் கூட துணிகள் காயவில்லை. காயாமலே இருக்கட்டும் என்று நானும் அப்படியே விட்டு விட்டேன். மழ நிக்கிற மாரி இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போய் மேல போடுறது. அப்புறம் பாத்தா மழ வருது. அப்புறம் நிக்குது. அப்டியே நனஞ்சே என் தலையே இப்டி ஆயிடுச்சு பாருங்க மழையில நனஞ்சு நனஞ்சு. ஆமாம். துணிய எடுத்து அடுப்புல வச்சா எரிஞ்சு போயிடும், காயாது. டயர்டாயிட்டேன். மேலேயும் கீழயும் ஏறி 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 எறங்கி காய வைக்கிறேன் ஏர்றது. அப்புறம் லைட்டா ஒரு 5 நிமிஷம் நல்லா இருக்க வெயில் வர மாதிரி இருக்குது. அப்புறம் பார்த்தா பொழந்து கட்டுது மழ. அதே மாதிரி இன்னைக்கு ஃபுல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் எறங்கி எறங்கி ஏறி, வெயிலே வந்தாலும் இனிமேல் எடுத்துட்டு போய் போறதுல உள்ளே எடுத்துட்டு வந்து போட்டு. ஆனா மழ பொழந்து கட்டுது. அந்த அளவுக்கு மழ பெய்யுது. அட கடவுளே! ஓகே, நினைக்கிறல்ல போவோம். என்னங்க நீங்க ஹரி, என்ன ரெண்டு மூணு நாளாவே என்கிட்ட சண்டை போடுற நோக்கத்திலே லைவ் வர மாதிரி இருக்குது. ஏன் திடீர்னு உங்களுக்கு இந்த கொலைவெறி? நாளைக்கு வேற வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆகுதுங்களா? அப்டிதான் எனக்கு தோணுது நீங்க பண்றத பாத்தா. அதெல்லாம் ஸ்கூல் லீவ் விடுவாங்களோ, விட மாட்டாங்களோ, ஒன்றும் புரியவில்லை. நான் தான் உன்ன நினைக்கிறேன், நீ நினைக்க மாட்ற. நெனைக்கிற அளவுக்கு நான் ஃப்ரீயா இருந்தா தானங்க நெனைக்கிறது. எனக்கே 1008 பிரச்சனைகள், 1008 கவலைகள். இன்னைக்கு வேலைக்கு ஆளுங்க வந்தாங்க. மார்னிங் வந்து லைட்டா பிசு பிசுன்னு தூறல் தான் போட்டுன்னு இருந்துச்சு. அதனால வந்து வேலைக்கு ஆள் வந்தாங்க. சரி வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. வந்து கலவ கலக்கிறதுக்கு ஆரம்பிச்சாங்க. கலவ கலக்க ஆரம்பிச்சாங்க, வந்துச்சு பாருங்க மழ. அப்பா! குட்ட கொளம் எல்லாம் நம்பி போச்சு. அந்த அளவுக்கு வந்து மழ வந்துச்சு. போயிட்டாங்க. வந்ததுக்கு எல்லாரும் பேட்டா காசு, பஸ் பேர் காசு எல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. வேலையே நடக்கல. ஆனா காசுதான் செலவாகுது. 1008 பிரச்சனைங்க இருக்குதுங்க. என்னென்ன சொல்றது?
இன்னைக்கு ஹோட்டல் லீவு. சாயந்தரம் 6 மணிக்கு படம் பார்க்க போலான்னு இருக்கேன். அப்படிங்களா? சூப்பர், வாழ்த்துக்கள். நீங்களாச்சும் ஜாலியாக சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க. என்ன படம் பார்க்க போறீங்க? சாப்பிட்டாச்சு பிரதர், நீங்க சாப்பிட்டீங்களா? இருக்கட்டும். இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்துட்டு கேரட் பீன்ஸ் பொரியல் ப்ளஸ் ரசம். அதுதான் நான் இன்னைக்கு சமைத்தேன். நாளைக்கு என்ன சமைப்பேன் என்று தெரியவில்லை. ஏன் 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 மணி என்னாச்சு? கனமழை காரணமாக பள்ளிக்கு விடுமுறையா, விடுமுறை இல்லையா? நாளிலிருந்து வடகிழக்கு பருவமழை தொடங்குகிறது. என்னங்க, ஏங்க அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க? பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படுறீங்க, பொசுக்கு பொசுக்குன்னு கிளம்பி போயிடுறீங்க. ஆட் ஏ கொஸ்டின் ஆன்சர் ஸ்டிக்கர்னு லைவ்ல ஏதோ வருது. ஐயோ, ஒர்க் இருக்கு அப்படிங்களா? ஒர்க் இருக்குதுன்னு கிளம்புனா ஓகே. ஒர்க் இல்லாம கோச்சுன்னெலாம் கிளம்பாதீங்க, சரிங்களா? அப்புறம் வரேன் முடிஞ்சா. ஓகே வாங்க, ஆல்வேஸ் welcome. அங்க போயிட்டு வேலை நடக்குதுன்னு சொல்லிட்டு அங்க போனா அங்க இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு. அங்க அப்படி வந்துச்சுன்னு வெளியே இங்க வந்து பார்த்தா துணியெல்லாம் நனைஞ்சு போச்சு. காய வச்ச துணியெல்லாம் நனைஞ்சு போச்சு. துணிங்க எல்லாம் நனைஞ்சு போச்சுன்னு என்ன பண்ணேன், எடுத்துட்டு வந்து புழிஞ்சி கொஞ்ச நேரம் உள்ளே வச்சிருந்தேன். ஓரளவு ஃபேன் போட்டு உணர வச்சுட்டேன். ஃபேன் போட்டு உணர வச்சதுக்கப்புறம் மழை நின்றுச்சுன்னு சொல்லிட்டு, மழை நிற்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு, வெயில் அடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் வெளியில் போட்டேன். திரும்ப வெளியில் போட்டோடனே திரும்ப மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மகிழ்ச்சி மகிழ்வித்து சரத் ஹாய்ங்க, வணக்கம். அலைஞ்சி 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 அலைஞ்சியா போச்சு, அலைஞ்ச கதையா போச்சு. ஹாய்ங்க, welcome welcome. வாங்க, எல்லாரையும் அன்போடு நம்மளோட லைவுக்கு அழைக்கிறேன். வாங்க, welcome welcome all. யார் யார் எங்கேருந்து லைவ் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. புதுசாக பார்க்குற எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஹரி, இப்படிதான் இருக்கணும். இருங்க, லைட்டு போட்டு வந்துடுறேன், ரொம்ப இருட்டா இருக்குது. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரதர் ஏன் என்ன சாப்பிடாம இருக்கிறீங்க? டைம் என்ன ஆகுது, நீங்க இன்னும் சாப்பிடாம இருக்கிறீங்க? மணி 3 ஆக போகுது.
சும்மா டயட். நம்மளுக்கு நம்மளால செய்ய முடியாத ஒரு விஷயத்தெல்லாம் டயட்டுன்னு சொல்லாதீங்க. என்ன உங்களால அத ஃபாலோ பண்ண முடியுமா? நீங்க ஃபாலோ பண்ணுவீங்களா அத? ஓகே ஹரி, பாய். பார்த்து பத்திரமா போயிட்டு ஒர்க் பண்ணிட்டு ஃப்ரீயா இருந்தீங்கன்னா நம்மளோட லைவுக்கு வந்துருங்க. டயட்டுன்ற விஷயத்த நம்மளால ஃபாலோ பண்ண முடியுமா சொல்லுங்க? ஃபாலோ பண்ணுவீங்களா சொல்லுங்க? டயட்டுக்கே டஃப் கொடுக்குற ஆளு நம்ம. நம்ம எப்படி அந்த வேலையை செய்வோம் இல்லைங்களா? ஐயையோ, ரொம்ப இருட்டிருச்சே. ம். நாங்களும் சாதாரண ஆளு தான். முடிஞ்சா என்ன ஞாபகம் வச்சுக்கோங்க மேடம். என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க? ஏங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு? திடீர்னு வித்தியாசமா பேசுறீங்க, வித்தியாசமா கேள்வி கேக்குறீங்க, வித்தியாச வித்தியாசமா நடந்துக்கிறீங்க. ஒண்ணுமே புரியலங்க எனக்கு. Bye, tata, see you. ஐயோ, மூணே ஆயிடுச்சு, மணி 3:10 ஆயிடுச்சு போலுக்குது. அட்ரஸ் அக்கா, அட்ரஸ் அக்கா. ஐயோ, இதுவும் கடந்து போகும். கண்டிப்பா எல்லாமே கடந்து போகும். அது மட்டும் கிடையாது, எல்லாமே கடந்து போகும். எல்லாமே கடந்து போகக்கூடிய, கடந்து போகணும், கடந்து போகும். நம்மளும் எல்லாத்தையும் கடந்து போகணும். வாங்க வாங்க.
யாரையுமே காணோம். யாரும் இல்லாத கடையில் யாருக்கு டீ ஆத்துறன்ற மாதிரி இருக்குதுங்க. சரிங்க காய்ஸ், நானும் வந்து லைவை இதோட முடிச்சுக்கிறேன். முடிச்சுட்டு நாளைக்கு வரேன். எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. டாட்டா, பாய் பாய்.